அவர்லாம் ஒரு பெரிய தலைவர் இல்லைங்க அப்படின்னு பேசுவது, அதற்கு எதிர்வினையாக மாற்றி பேசுவது, இதெல்லாம் வந்து இவர்களுக்குள் இருக்கக்கூடிய இவர்கள் முதல்ல நான் என்ன கேட்கிறேன், அவர் தலைவர் இல்ல, அப்ப நீங்க உங்களுக்கு என்ன பெரிய தகுதி இருக்குது? உங்களோடு ஒட்டி இருக்கிற இன்னைக்கு வரலும் செங்கோட்டையனா இருந்தாலும் சரி அமித்ஷா கிட்ட போய் கேட்டுதான் வர, நீங்க EPS இருந்தாலும் அமித்ஷா கிட்ட போயிட்டு தான் அனுமதி கேட்டுதான் எல்லாமே நடக்கும். இபிஎஸ்க்கோ ஓபிஎஸ்க்கோ செங்கோட்டையனுக்கோ இடையில நடக்கிற போட்டி என்பது யார் டெல்லிக்கு சிறந்த அடிமை, அமித்ஷாவின் அடிமையாக யார் சிறந்த முறையில் சேவகம் செய்பவர், இதுல நான் தான் முதலிடம் அப்படின்னு EPS சொல்றாரு. புஸ்ஸி ஆனந்த முதல்ல நீங்க பாண்டிச்சேரி அரசியல்வாதியா கணக்கிட்டாலும் கூட அவர் ஒரு பெரிய அரசியல்வாதியே கிடையாது. அதிமுகல இருந்து பிரிஞ்சு வந்த ஒருத்தர் அதிமுகவுக்கு எதிராக வேற ஒரு இடத்துக்கு ஒரு கட்சி தொடங்கிட்டு போனாலும் சரி அல்லது தொடங்காம போனாலும் சரி, அது யாருக்கு நஷ்டம்? எந்த கட்சியில இருந்து பிரிஞ்சு வந்தாரோ அந்த கட்சிக்கு தான் நஷ்டம். செங்கோட்டையனுமே வந்து திமுக கிட்ட பேசாமலாம் வந்து அப்படியே போகல. செங்கோட்டையன் பேசியிருப்பார், திமுக பேசிச்சின்னு நான் சொல்றதை நான் நம்ப மாட்டேன்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு சுமன் கவி சார். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். இப்போ அடுத்தபடியா பார்க்குறோம், தமிழகத்துல ஒரு நேற்றைய தினம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு சென்று செங்கோட்டையன் அவர்களை வந்து கடுமையான விமர்சனத்தெல்லாம் பண்ணாரு. பெயர் கூறாமல் விமர்சனம் செய்தார். ஆண்டவன் பார்த்துக் கொள்வான், ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தாரு வந்து நான் நான் என்றிருந்தால் ஆண்டவன் தான் என்று கூறிவிடுவான் என்ற அளவுக்கு அவர் வந்து செங்கோட்டையன் பேசியிருந்தாரு. இப்போ செங்கோட்டையன் அவர்களிடம் எடப்பாடி அவர்கள் வைத்திருந்த விமர்சனத்திற்கு கேட்கும் பொழுது அவர் ஒரு பெரிய தலைவர்லாம் இல்லைங்க, அவரை பத்தி நான் என்ன கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி அவர் கடந்து போயிட்டாரு. ஸோ இப்போ அடுத்தபடியா இப்போ என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முன்னெடுப்பாரு, அவரை பலவீனப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடயே பலரும் செயல்படுறாங்க போலயே.
அதுதான், அதாவது அவர்லாம் ஒரு பெரிய தலைவர் இல்லைங்க அப்படின்னு பேசுவது, அதற்கு எதிர்வினையாக மாற்றி பேசுவது, இதெல்லாம் வந்து இவர்களுக்குள் இருக்கக்கூடிய இது எங்க என்ன சொல்றதுன்னா, இவர்கள் முதல்ல நான் என்ன கேட்கிறேன், அவர் தலைவர் இல்ல, அப்ப நீங்க உங்களுக்கு என்ன பெரிய தகுதி இருக்குது? இப்ப மொத்தத்தில் என்னன்னா உள் முரண்பாடுகளுக்குள் சிக்கிட்டு ஒருவர் ஒருவர் இகழ்ந்து கொண்டு எந்த உருப்படியான நல்ல காரியமும் நடக்க விடாமல், நான் என்ன சொல்றேன், நீங்க வெற்றி பெற்று ஒரு நல்ல கட்சியாக நீங்க வந்து ஆட்சி அமைக்கிறது ரெண்டாவது, குறைந்தபட்சம் உங்களோடு ஒட்டி இருக்கிற இன்னைக்கு வரலும் செங்கோட்டையனா இருந்தாலும் சரி அமித்ஷா கிட்ட போய் கேட்டுதான் வர, நீங்க EPS இருந்தாலும் அமித்ஷா கிட்ட போயிட்டு தான் அனுமதி கேட்டுதான் எல்லாமே நடக்கும். அப்போ அதிமுகவின் தலைமை அலுவலகம் டெல்லியில அமித்ஷா வீட்டுல இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் நமக்கு வருதா இல்லையா? இத துணை முதல்வர் உதயநிதி சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. இங்க யார் டெல்லிக்கு சிறந்த அடிமைங்கிற போட்டி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுதான் சரியான ஒரு பார்வை. நீங்க நான் பெரிய அடிமையா, நீ பெரிய அடிமையா, இப்ப ரெண்டு பேருக்கும் இபிஎஸ்க்கோ ஓபிஎஸ்க்கோ செங்கோட்டையனுக்கோ இடையில நடக்கிற போட்டி என்பது யார் டெல்லிக்கு சிறந்த அடிமை, அமித்ஷாவின் அடிமையாக யார் சிறந்த முறையில் சேவகம் செய்பவர், இதுல நான் தான் முதலிடம் அப்படின்னு EPS சொல்றாரு. இல்ல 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 நான் தான் அப்படின்னு சொல்லி OPS சொல்றாரு, அல்லது செங்கோட்டையன் சொல்றாரு. இந்த முரண்பாடுகளுக்குள் தான் இவர்களுடைய ஈகோ வேலை செய்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் இப்போ மூவிங் ஃபார்வர்டு திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு விஜயை கருவியாக பயன்படுத்தி அடுத்து ஈரோட்டிற்கோ கொங்கு பெல்ட்டை வந்து மையப்படுத்தியோ தன்னுடைய அரசியலை வந்து நகர்த்தக்கூடும். ஏன் அடுத்த மாநாடு கூட கொங்குல் கூட போடக்கூடும் என்றெல்லாம் வந்து கூறப்படுகிறது. இப்போ கொங்கை மையப்படுத்தி எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொங்குல தான் ஒரு பேஸ்மெண்ட் இருக்கு, அதையும் நம்ம தகர்க்கணும், அது நம்ம ஈரோடுக்காரரு, நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் அப்படின்ற ஒரு இதை காட்டுறாரா?
இல்ல, இது அதாவது அவர்களுடைய கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில அவர் போன முறை 50% வாக்கு வாங்கியிருக்கிறாரு, சரிங்களா? ஆனா அது வந்து ரெட்டை இலைங்கிற அந்த இலைக்கு உள்ள பாப்புலாரிட்டிக்கு விழுந்த வாக்குகள் தான் பகுதிக்கு மேல. நான் சொல்றது 50% வாக்குல 25க்கும் மேல 30% வாக்குகள் யாருடையது? ரெட்டை இலையுடையது. அப்போ உங்களுடைய கையில இருக்கிறது என்ன? வெறும் 20% வாக்குகள். விஜயோட சேர்ந்தா ஒரு 4-5% அதிகப்படலாம், சரிங்களா? ஏற்கனவே விஜய்க்கு போடலாம்னு நினைத்த ஒரு 10% பேரில் ஒரு 5% உங்களுக்கு ஏற்கனவே உள்ள இருக்கிறவங்க பிளஸ் ஒரு 4 5 எக்ஸ்ட்ரா வரலாம். இந்த 4% வச்சு நீங்க ஏற்கனவே வாங்கின 50% கண்டிப்பா வாங்க முடியாது. அப்ப AIADMK ஏற்கனவே அந்த பாதியை பிரிச்சுக்கிடுது. மிச்சம் அதுல யாரு ஏற்கனவே ரெண்டாவது இடத்தில் பின்தங்கி இருந்த திமுக அந்த இடத்தில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதுதான் தெளிவா நடக்கும் போது. அப்போ இவர்களுக்குள் நடக்கிற பங்காளி சண்டையில் திமுக வெற்றி பெறுவதற்கு வழிவகுத்து கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. அதுதான் நடந்துகிட்டு இருக்குது, அதான் நடக்க போகுது.
இப்போ திரு விஜய் அவர்கள் பாண்டிச்சேரியில கூட அந்த ரேலி நடத்துறதுக்கு வந்து கேட்டிருந்தார் அனுமதி. இப்ப அதுக்கும் கிறுக்குப்படியா இருக்கு. அவருக்கு வந்து கிடைக்கல, அனுமதி கிடைக்கல. இப்ப அதுவும் வந்து லீகலா அவங்க என்னென்னலாம் பண்ண முடியுமோ ஆயத்தமாகிட்டு இருக்காங்களாம். இன்னொன்னு தகவலும் வருது, பாண்டிச்சேரிய விஜய் அவர்கள் வந்து எப்படி அதிமுகல 1977 ஆட்சிக்கு வர்றாங்க, ஆனால் அதற்கு முன்னாடியே பாண்டிச்சேரியில அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அதே பாணியில தவெக இந்த பாண்டிச்சேரி தேர்தலையும் வந்து ரொம்ப குரூஷியலா அணுகும், பாண்டிச்சேரியை புசியா அந்த முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்திடுவாங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு KA Sengottaiyan அவர்கள் இருக்கிறார் என்ற கருத்துப்பட சொல்றாங்களே.
அதாவது புஸ்ஸி ஆனந்த முதல்ல நீங்க பாண்டிச்சேரி அரசியல்வாதியா கணக்கிட்டாலும் கூட அவர் ஒரு பெரிய அரசியல்வாதியே கிடையாது. புஸ்ஸிங்கிற தொகுதி அது ஒரு பிரெஞ்சுக்காரரோட பேரு. அவர் இந்த மூக்கறுப்பு போர்ல எல்லாம் ஈடுபட்ட ஒரு பிரெஞ்சு தளபதியினுடைய பேரு தான் புஸ்ஸி. அது ஒரு 2 சந்துகள் இருக்கக்கூடிய சின்ன பகுதி. அந்த பகுதியை தாண்டினா புஸ்ஸி ஆனந்த பெருசா யாருக்கும் தெரியாது, சரிங்களா? ஒட்டுமொத்த பாண்டிச்சேரியும் கைப்பற்றுறதுக்கு ஏற்கனவே அப்ப காங்கிரஸ் அங்க இருக்குது, அது என்ன பண்ணிட்டு இருக்குது? திமுக இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்குது? அதிமுக ஏற்கனவே அங்க இருக்குது, அது என்ன பண்ணுது? அப்போ நீங்க யாரை ஏமாத்துறீங்க? இன்னொன்னு, பாஜக உள்ள கிளம்ப நீங்க என்ன பலமுனை, அப்ப நீங்க 10ஓடு 11னா போய் நிக்க போறீங்க.
இல்ல அங்க பலமுனை ஃபைட் இருக்கு.
இப்ப இங்கேயும் அதுதானே. இப்போ இங்க இருக்கிற சூழ்நிலை என்ன? பலமுனை போட்டி என்பது ஆளுகிற கட்சிக்கு லாபம். இதுதான் இங்க இருக்கக்கூடியது. இதே தான் அங்கேயும் அப்ளிகபிள். விஜய் முயற்சி பண்ணட்டும், அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆட்சி நீங்க என்னமோ அது வந்து, அதாவது முதலில் பாண்டிச்சேரியை கைப்பற்றுவோம், பிறகு தமிழ்நாட்டை கைப்பற்றுவோம்னு சொல்லி, அதாவது என்ன பிரெஞ்சுக்காரர்களின் பகுதி, பிரெஞ்சை முதல்ல கைப்பற்றுவோம், அதுக்கப்புறம் சென்னை மாகாணத்தை கைப்பற்றுவோம்னு சொல்லி ஏதோ ராபர்ட் கிளைவும் டியூப்லைவும் திட்டமிட்டு இயங்குவது மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆனால் அது நடக்காது, பகல் கனவு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சார், அது ஒரு சின்ன ஒரு மாநிலம், யூனியன் டெரிட்டரி. அங்க வந்து விஜய் போய் களத்துல இறங்கி அவருடைய பிரச்சாரம் செஞ்சார்னா நிச்சயமா மக்களை வென்றெடுப்பாரு. ஒரு சிறிய மாநிலம், அது குறைந்தபட்சம் பாண்டிச்சேரியாவது கைப்பற்றலாம், அல்லது ஒரு பிரதான எதிர்கட்சியாவது அங்க உட்காரலாம், அங்க ஒரு பேஸ் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுது.
இல்ல, எண்ணிக்கை 50ஆக இருந்தாலும் சரி, 50 லட்சமாக இருந்தாலும் சரி, அதுல எத்தனை பெர்சன்டேஜ் உங்களுக்குங்கிறத கேள்வி. அங்க இருக்கிற மக்கள் நீங்க போய் இறங்கி நின்னாப்புல இருக்கிற சின்ன கூட்டம் வரும். அதனாலதானே உங்களுக்கு அனுமதியும் மறுக்கிறாங்க. நீங்க இப்ப சொல்ல வேண்டியது நான் என்ன கேட்கிறேன், என்ன பயமா திமுகவுக்கு எங்களை பார்த்தா பயமான்னு கேட்டீங்கல்ல, உங்களுக்கு அனுமதி ஏன் மறுக்கிறாங்க? உங்களுடைய அந்த ரசிகர்களின் நடவடிக்கையால் மறுக்கிறாங்க. நீங்க வந்தா நார்மலா கூட்டம் வர்றதுல அது ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறி நின்றுகிட்டு வருது அப்படிங்கறதுனால மறுக்கிறாங்க. அப்ப அதே மாதிரிதான் அங்கேயும் மறுத்திருக்காங்க. அது அவங்க அங்க மறுத்தது மட்டும் இல்ல, புஸ்ஸி ஆனந்த் போறாரு அங்க, அவங்க டி டி அவங்க என்ன எஸ்பி ஆபீஸ்லாம் ஆட்கள் இல்ல, அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படிங்கறத கூட கேட்காமல் அங்க போயிட்டு திரும்பி வர்றாரு. இவ்வளவுதான். நான் என்ன கேட்கிறேன், ஒரு அதாவது தன்னுடைய கட்சிக்காரர்களை அனுப்பியோ அல்லது அங்க நிலவரம் என்ன, அங்க ஆள் இருக்காங்களா இல்லையா, டிஹெச் இருக்காரா இல்லையா, இதெல்லாம் நீங்க பார்த்துட்டுலாம் போகணும். அங்க போயிட்டு அங்க இல்லைன்னு சொல்லணும் திரும்பி வரீங்கன்னா அப்போ இந்த அளவிற்குத்தான் உங்களுடைய அந்த இன்ஃபுளுயன்ஸ் அல்லது உங்களுடைய அரசியல் அறிவு இருக்குது அப்படிங்கறத அது காட்டுது. இன்னொன்னு, எவ்வளவு சிறிய பகுதியா இருந்தாலும் அங்க ஏற்கனவே இருக்கிறவர்களை நீங்க ஓரங்கு தள்ளிட்டு வர்றது ஒண்ணும் அவ்வளவு எளிமையான விஷயம் இல்லை. அப்படி வர்றதா இருந்தா தான் திமுக வந்திருக்குமே.
நான் என்ன கேட்கிறேன், நீங்க அங்க ஏன் காங்கிரசும் இவரும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல திமுக வந்திருக்கலாம்ல.
என்ன
என்ஆர் காங்கிரஸ் ஏன் வருது? அப்ப இதெல்லாம் எவ்வளவு சிறிய பகுதியா இருந்தாலும் அந்த பகுதிக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இன்ஃபுளுயன்ஸ் இருக்குது. சரிங்களா? அதனால அதை வந்து நீங்க எளிதாக கணக்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல தொடர்ந்து முன்பெல்லாம் பேசப்பட்டது அல்லவா? அவரு ஆரம்பத்துல இனிஷியல் காலகட்டத்திலலாம் வந்து ரங்கசாமிக்கு ரொம்ப குளோஸ் விஜய் அவர்கள்.
ம்.
ரங்கசாமி தான் இன்னும் சொல்லப்போனா அவருக்கு எல்லாமே வந்து கட்சியை கூட ஆரம்பிக்கிறதுக்கு அச்சாரமாக இருந்தவர் ரங்கசாமி தான்.
ம்.
இப்ப புஸ்ஸி ஆனந்த கூட அவர் அதனாலதான் வந்து தன்னுடைய இன்னும் சொல்லப்போனா தாவேக்காவின் தந்தைன்னுலாம் கூட சொல்றாங்க புஸ்ஸி ஆனந்த.
ம்.
இப்போ இப்ப என்ஆர் காங்கிரசுடன் தவெக கூட்டணியும் அப்படி ஏதேனும் ஒரு அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
ம். ம். இல்ல, அதையெல்லாம் வந்து உங்களுக்கு பாஜக விட்டு கொடுக்கணும்ல. பாஜக என்ன திட்டம் தீட்டுதோ அதுதான் நடக்கும். நான் என்ன கேட்கிறேன், என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமி நினைச்ச உடனே தன்னுடைய கட்சியே என்ன ஒண்ணும் செய்ய முடியாத நிலைமையில தான் இன்னைக்கு அங்க இருக்குது. பாஜகவின் புடி என்பது அப்படி இருக்கும்போது நீங்க இஷ்டத்துக்கு எந்த இடத்துக்கும் நகர முடியாது. அதனால என்ஆர் காங்கிரஸ் அவரு ரங்கசாமிக்கு இவர் தெரியும். என்ன சொல்றதுன்னா, ரெட் ஜெயின்ட்ல கூட தான் விஜய் படம் நடிச்சிருக்கிறாரு. இன்னொன்னு எதுனா சன் பிக்சர்ஸுக்கு நடிச்சு கொடுத்துருக்காரு. அதனால எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான், எல்லாம் வேற. அது அவங்களுக்கு நட்பு இருக்குமா? இருக்கும். பேசி ஒன்னா சேர்த்து சிரிச்சிருப்பாங்களா, டீ குடிச்சிருப்பாங்களா, குடிச்சிருப்பாங்க, அது வேற. அதை இதை நீங்க கம்பேர் பண்ண முடியாது. இன்னொன்னு, பாஜகவின் திட்டத்துக்கு மாறாக விஜயனை தலைகளா செய்திட முடியாது அப்படிங்கிற கருத்து.
சார், இது என்ன ஒரு விவகாரமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டிசம்பர் 15ஆம் தேதி நான் ஒரு முடிவு எடுக்கப் போகிறேன் என்ற ஒரு கருத்தை சொன்னாரு. அது ரொம்பவே அரசியல்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொன்னாரு.
ம்.
அதுல இரு வேறு கருத்துக்கள் பிரதானமாக முன்வைக்கப்படுகிறது. ஒன்று, அவர் கட்சியை துவங்கி தவெகவுடன் கூட்டணி வைக்க நேரிடும், அப்படி இல்லை என்றால் அவர் தன்னை திமுகவில் இணைத்துக் கொள்வார் என்ற கருத்துப்பட இருக்கிறது.
ம்.
திமுகவில் அவர் இணைவார் என்ற சாத்தியங்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. OPS அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள், ஒருவேளை அவர் திமுகவுக்கு சென்றால் தென் தமிழகம் போன்ற பகுதிகளில் திமுக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? அல்லது அவர் தனி கட்சி துவங்கி தவெகவிற்கு சென்றால் அது அதிமுகவுக்கு பாதகத்தை ஏற்படுத்துமா அல்லது திமுகவுக்கு பாதகத்தை ஏற்படுத்துமா?
அதிமுகல இருந்து பிரிஞ்சு வந்த ஒருத்தர் அதிமுகவுக்கு எதிராக வேற ஒரு இடத்துக்கு ஒரு கட்சி தொடங்கிட்டு போனாலும் சரி, அல்லது தொடங்காம போனாலும் சரி, அது யாருக்கு நஷ்டம்? எந்த கட்சியில இருந்து பிரிஞ்சு வந்தாரோ அந்த கட்சிக்கு தான் நஷ்டம். ஒண்ணு. இன்னொன்னு, ஓபிஎஸ்க்கு விழுகிற வாக்குகள் என்பது அது அதிமுக ஹார்ட்கோர் வாக்குகள். ஏற்கனவே அதிமுகவுக்கு போட்டு பழகிய வாக்குகள். ஒரு ஜெனரல் வாக்குகளை இருக்கிற அளவிற்கு அவருக்கு ஒரு ஆதரவாளர் வட்டம் இருக்கலாம், தப்பு கிடையாது. அவருக்குன்னு ஒரு ஜாதிய பின்புலம் இருக்குது, அதெல்லாம் அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில திமுக இவரோடு இவரை இணைக்கவோ அல்லது கட்சிகளை இணைக்கவோ அல்லது கூட்டணியாக அவர் கட்சி ஆரம்பிச்சு கூட்டணியாக இணைப்பதோ அது திமுகவுக்கு நன்மை பயக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க ஒரு சீட்டு அது ஒன்னோ ரெண்டோ அவர் கேட்கறத நீங்க கொடுத்தாகணும். ஏற்கனவே இங்க நிறைய கூட்டம் இருக்குது, அவர்களுக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கே உங்களுக்கு கஷ்டம். அதனால அது செய்ய முடியாது. இன்னொன்னு, செங்கோட்டையனுமே வந்து திமுக கிட்ட பேசாமலாம் வந்து அப்படியே போகல. செங்கோட்டையன் பேசியிருப்பார். திமுக பேசிச்சின்னு நான் சொல்றதை நான் நம்ப மாட்டேன். அதோட பொருள் என்னன்னா, நான் வெளியில தான் இருக்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு, நான் வந்து ஒரு நல்ல பெரிய கட்சியோட போகிறது விரும்பியிருப்பாரு. ஆனா அதற்கு திமுக ஒத்துக்கிடாதனாலதான் அவர் விஜய் பக்கம் போயிருக்காரே தவிர விஜய் பக்கம் போறதுங்கிறது அவருடைய ஒரு லட்சியமாலாம் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. That same process எப்படி செங்கோட்டையனை சேர்த்துக் கொள்வதால் லாபம் இல்லையோ அதே மாதிரி OPS திமுக பக்கம் சேர்த்துக் கொள்வதெல்லாம் லாபம் இல்லை. லாபத்தை விட நஷ்டம் தான் அதிகம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் எல்லாம் வெளியிலிருந்து அதிமுகவோடு சண்டையிடுவதற்கு அதுதான் சரியா இருக்கும். நீங்க வெளியில இருந்து சொல்றது தவெக கூட இருந்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க டிடிவி சொல்றாரு இல்லையா, நாங்கள் இந்த தேர்தலில் கடுமையாக ஒன்றிணைந்து ஒரு பெரிய கூட்டணி அமைத்து நாங்க துரோகத்தை வீழ்த்தோம்ங்கிறது அதான் சரியான வார்த்தை. அதோட பொருள் என்னன்னா அதிமுகவை வீழ்த்தோம்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல திமுக இல்ல. நீங்க எதுக்கு தேவையில்லாம திமுக வேற எவர்களை உள்ள இழுத்துக் கொள்வதன் மூலமாக அது வெற்றி வர போறது இல்ல, அது நெகட்டிவா போயிடும். பாஜக அதிமுக கூட்டணி தங்களை பாருங்க, நாங்க தான் ஒரிஜினல் அதிமுக, எங்களுக்கு ஓட்டு போடுங்கள், அவர்கள் எல்லாம் திமுகவின் கைக்கூலிகள்னு சொல்வதற்கு வசதியா இருக்கும்.
இல்ல சார், நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது திமுகவே விரும்புது போலயே.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா
இவங்கெல்லாம் தனித்தனியா வெளியே இருந்து பிரிஞ்சு எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுத்தான்னா நமக்கு லாபம்னு சொல்லி இது இந்த கால்குலேஷன் தான் திமுக விரும்புது போல சொல்றீங்களே.
திமுக எதை விரும்புறதுங்கிறத தாண்டி திமுக தலைவர் அவர்களும் சரி, ஸ்டாலின் அவர்களும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவங்க வந்து கிட்டத்தட்ட 2-3 மாதங்களுக்கு முன்னாடியே பேசிட்டாங்க. நீங்கள் தனியாக வந்தாலும் சரி, மொத்தமாக சேர்ந்து ஒன்றாக வந்தாலும் சரி, நாங்கள் உங்களோடு சண்டையிடுவதற்கு தயாரா இருக்கிறோம். ஒரு இன்னையில இருந்து இன்னைக்கு தேர்தலுங்க, கடந்த காலங்கள்ல அது வந்து போர், சரிங்களா? ஒரு நாடு இன்னொரு நாடோட போர், இப்படிப்பட்ட போர் தான் இப்ப நடக்குது. இதுல கூட்டணி அமைத்து கூட்டமா வந்தாலும் சரி, தனித்தனியாக நீங்கள் எங்களோடு மோத வந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம்னு சொல்லி ஒரு போர் வீரன் சொல்றான் அப்படின்னு சொன்னா அவன் எந்த முடிவுக்கும் தயாரா இருக்கான்னு அர்த்தம். அதான் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லுங்கிறதுக்கான பொருள் அதுதான். அதனால நீங்க இவர்கள் தனித்திருப்பது போரின், அதாவது இந்த பிரச்சனையினுடைய வலுவை குறைக்கும், எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கூட்டும்ங்கிறத அளவுல வேணா அது வந்து திமுகவுக்கு உகந்ததாக இருக்குமே தவிர, திமுக இதை விரும்பி இதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அதை வந்து காத்துக்கெல்லாம் கிடக்கல, அது அதனுடைய வேலை செய்கிறது. நீங்க ஓரணியில் தமிழ்நாடு, உங்கள் ஸ்டாலின் தொடர்ந்து மாத்தி மாத்தி ஒவ்வொரு திட்டத்தையும், ஒன்று கட்சிக்கு இன்னொன்று ஆட்சிக்கு மாற்றி மாற்றி மக்களோட கனெக்டா இருக்கிறத அவங்க செய்யறாங்க. மத்ததெல்லாம் தேர்தலில் முடிவுகளை பொறுத்தது.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.